ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது திருக்கார்த்திகை தீபத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருநாள், திருவண்ணாமலை தீப திருநாள் எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், விளக்கு ஏற்றுகின்ற முறை என்ன, விரத முறை என்ன, வழிபாட்டின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லோருக்குமே ஞாபகம் வர்றது திருவண்ணாமலையிலே ஏற்றப்படுகின்ற மகா தீபம். கூடவே நம்ம வீடுகள்லையும் நம்ம மகிழ்ச்சியாக நிறைய தீபங்கள் வீடு முழுக்க ஏற்றி வைக்கின்ற தீபங்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்முடைய வழிபாட்டு முறையிலேயே இந்த தீபம் ஏற்றி செய்கின்ற வழிபாடு தான் மிக மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுகின்றது. சாதாரணமாக இறைவனை வழிபாடு செய்யறதுக்கும் மந்திர ஜபம் செய்யறதுக்கும் கூட அதையும் விட ஒரே ஒரு அகல் விளக்குல விளக்கு ஏற்றி வைத்து இறைவன் முன்பு வழிபாடு பண்ணினோம், மந்திர ஜபம் பண்ணினோம் அப்படின்னா அதனுடைய பலன் இருமடங்கு அப்படின்னு தான் நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இறைவன் ஜோதி ஸ்வரூபமானவன், அவனுக்கு ரூபம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கின்றான். யார் யார் எந்தெந்த வடிவத்திலே நினைத்து வழிபாடு செய்கின்றார்களோ அவரவர்களுக்கு அந்தந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாகத்தான் நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் நாம ஏன் விளக்குகள் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல் காரணம், இறைவன் ஜோதி ஸ்வரூபமானவன் அப்படிங்கிற உண்மையை இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக நாம நம்முடைய வீடுகள் முழுக்க விளக்குகளை ஏற்றி நாம் வழிபாடு செய்கிறோம். இரண்டாவது காரணம், நாம் நம்ம கிட்ட இருக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற இந்த மூன்று குணங்களையும் இதோடு விட்டு ஒழித்து விட வேண்டும். ஒரு நல்ல மனிதனாக தூய மனத்தோடு விளங்க வேண்டும். ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி தினங்களில் நாம் நம்முடைய கெட்ட குணங்களை எல்லாம் அழிச்சிட்டு ஒரு நல்ல மனிதனாக மாறணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னாலே பாதி நாம் நல்ல குணங்களை உடைய மனிதனாக மாறிவிடுகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாளில் நாம் நம்முடைய ஆணவத்தை அழிக்க வேண்டும். ஆணவம், கன்மம், மாயைங்கிற இந்த மும்மலங்களை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதும் தான் இந்த நாளில் நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுக்கான காரணம். சரி, நம்முடைய கெட்ட குணங்களை அழிக்கணுங்கிறதுக்காக விளக்கேற்றி ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் தங்களுக்குள்ளேயே யார் பெரியவங்கங்கிற போட்டி வந்துருச்சு. அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காகத்தான் எம்பெருமான் சிவபெருமான் அடி முடி காண முடியாத அண்ணாமலையாராக அந்த திருவண்ணாமலையிலே ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்தார்.
அவருடைய அடியை பார்த்து விடுவேன் அப்படின்ட்டு விஷ்ணு என்ன பண்ணுறார், வராக ரூபம் எடுத்து பூமிக்குள்ளே போயிட்டே இருக்கார். அவருடைய அடியை பார்க்கவே முடியவில்லை. பிரம்மாவும் என்ன பண்ணுறார், அவருடைய முடியை பார்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னஸ்வரூபம் எடுத்து அவர் மேலே மேலே பறந்து போய் பிரம்மா எம்பெருமானுடைய முடியை பார்த்து விடுவேன்னு பறந்து போயிட்டே இருக்கார். முடி எங்கே இருக்குன்னே தெரியல, யாராலையும் பார்க்கவே முடியல, ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. இப்படி அடிமுடி காண முடியாத, பிரம்மாவினாலேயும் விஷ்ணுவினாலேயும் நெருங்க முடியாத, அண்ண முடியாத ஒரு மலையாக, அண்ணாமலையாக எம்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் 33 கோடி தேவர்களுக்கும் ஜோதி ஸ்வரூபமாக இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் தான் காட்சியளித்தார். அதனால தான் இந்த நாளில் நாம் நம்முடைய கெட்ட குணங்களை அடியோடு ஒழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்கிறோம். எந்த நேரத்தில் விளக்கேற்றணும் அப்படின்னா, சரியாக 6 மணிக்கு திருவண்ணாமலை உச்சியிலே மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு எம்பெருமான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்திலே அழகாக ஆடி ஆடி அசைந்து அசைந்து அவ்வளவு அலங்காரமாக வெளியில் வருவார். பல்லக்கில் அசைந்து அசைந்து அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தை தரிசனம் பண்ணின பிறகு அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகராங்க கோஷமிட்டு வேண்டிக் கொண்டு நம்ம நம்முடைய வீடுகளில் விளக்கேற்ற ஆரம்பிக்கலாம். வீட்டுக்கு வெளியில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கிலிருந்து வீட்டுக்கு உள்ள பூஜை அறையிலையும் விளக்கேற்றி வச்சுட்டு அதற்கப்புறமா எல்லா இடங்கள்லையும் விளக்கேற்ற ஆரம்பிக்கலாம். இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருநாள் எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருக்கார்த்திகை தீப திருநாள் வருது. இந்த நாளில் காலையில் 6:50க்கு துவங்கி டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி காலை 4:56 வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. ஆக முழுக்க டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முழுக்க கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த நாளில் தான் தீப திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. அதிலேயும் இந்த வருஷம் வர்ற கார்த்திகை தீப திருநாள் எப்படி நாம் இந்த கார்த்திகை தீப திருநாளில் எம்பெருமான் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்த்தே நாம் வழிபாடு செய்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல இந்த வருடம் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கின்றது. கூடவே மகாலட்சுமி தாயாருக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையிலையும் இந்த தீப கார்த்திகை திருநாள் அமைந்திருக்கின்றது. இந்த நாளில் நாம் தீப வழிபாடு செய்கிறதுங்கிறது மிக மிக விசேஷமான ஒன்றாகவே அமைந்துவிடும். அதுலேயும் நம்ம பிரதோஷ காலத்தில் அந்த பிரதோஷ நேரத்தில் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணுறதுனால அதனுடைய பலன்களும் நமக்கு கண்டிப்பாக அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசலிலே துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். எப்பொழுதுமே வீட்டுக்கு வெளியில் இருக்கிற மகாலட்சுமியை விளக்கேற்றி வரவேற்று நாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அமர வைக்கணும். அதனால் வீட்டு வாசலில் விளக்கேற்றி விட்டுத்தான் அதற்கப்புறமா அங்கேருந்து விளக்கை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் ஏற்றிட்டு அதற்கு அப்புறமாக மற்ற இடங்கள்லாம் நாம் விளக்கு ஏற்றி வைக்கணும். குறைந்தபட்சம் எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னா குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றணும்.
ஏன் 27 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றணும் அப்படின்னா, 27 நட்சத்திரங்களை குறிப்பிடுவதற்காக தான் இந்த 27 விளக்குகள். அதோட நாம் விளக்கி ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அந்த விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாணத்தை ஒரு வட்டமாக ஒரு தட்டு போல் தட்டி அந்த சாணத்து மேலே தான் விளக்கு வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாழை இலையில் வைக்கலாம், செம்பருத்தி இலை, அரச இலை, இந்த மாதிரி இலையில் வைக்கலாம். எவ்வளவு விளக்குகள் வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். உங்களுடைய வீடு பெரிதாக இருக்கிறது, எல்லா ரூம்லேயும் நீங்கள் விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம் உங்களால் இயன்றளவு. ஆனால் எல்லா அறைகள்லையுமே நீங்கள் விளக்கு வச்சிட்டிங்களா அப்படிங்கிறத மட்டும் உறுதி பண்ணிக்கணும். இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளுகின்ற முறை என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே நாம் சொல்கிறது போல் விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து, உடல் சௌகரியத்தை பொறுத்து. எங்களால் விரதம் இருக்க இயலாது அப்படின்னா நீங்கள் எப்பொழுதும் போல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு எளிய உணவாக எடுத்துக்கொண்டு விரதம் ஆரம்பிக்கலாம், அவ்வளவுதான். எம்பெருமான் முருகப்பெருமானும் சரி, சிவபெருமானும் சரி, நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, எந்த கடவுளுமே நீ விரதம் இருந்து வழிபட்டாதான் நான் உனக்கு அருள் தருவேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொன்னதே கிடையாது. அதனால் உங்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து, அதனால் உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா முழு உபவாசமாக இருந்து நீங்கள் பெருமான வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா எளிமையான உணவுகளோட நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். முக்கியமாக நம்ம நிறைய பதிவுகளில், கடந்த ஆண்டு பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கோம், இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் மௌன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது மிக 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 விசேஷமான ஒன்று. முடிந்தால் மௌன விரதம் இருக்கலாம். இல்லை இயலலை அப்படின்னா எப்பொழுதும் போல் சாதாரணமாக இருக்கலாம், கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கலாம், அவ்வளோதான். கார்த்திகை திருநாளில் விரதம் இருக்கின்ற முறை என்ன அப்படிங்கிறது நம்ம கடந்த ஆண்டு பதிவுகளில் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். முந்தின நாள் பரணி நட்சத்திரம் மாலை நேரத்திலிருந்தே நாம் உணவு எடுக்கிறத நிறுத்திடணும், எளிமையான உணவோடு நிறுத்திக்கணும். அதற்கப்புறம் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு முழு உபவாசமாக இருந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றினதுக்கப்புறம் எம்பெருமான் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணினதுக்கப்புறம் அவர்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். மௌன விரதமும் இருக்கின்றவர்களாக இருந்தால் நம்ம அண்ணாமலையாரினுடைய தீபத்தை தரிசனம் பண்ணின பிறகு அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற வார்த்தைக்காகத்தான் அவங்களுடைய மௌன விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லி அவர்களுடைய மௌன விரதத்தையும் நிறைவு செய்து வீடுகளெல்லாம் விளக்கேற்றி வைத்துவிட்டு பெருமான வழிபாடு பண்ணிட்டு அவர்களுடைய மௌன விரதத்தையும் சரி, சாதாரணமான விரதமாக இருந்தாலும் சரி, அந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டின் போது என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னா, எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய சிவபுராணம், கோளறு பதிகமெல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு உரிய கந்த சஷ்டி கவசம், பஞ்சாமிர்த வண்ணம் பாராயணம் பண்ணலாம். ஏன்னா பஞ்சாமிர்த வண்ணம் பாடினா நான் அங்கே வருவேன் இருப்பேன் அப்படிங்கிறது எம்பெருமான் முருகப்பெருமானினுடைய திருவாக்கு. அதனால பஞ்சாமிர்த வர்ணம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதே அப்படின்னா நிறைய பதிவுகள், ஆடியோ பதிவுகள் இருக்குது. அந்த பதிவுகளை ஓட விடலாம். ஓட விட்டு சிவபுராணம், கந்த சஷ்டி கவசம், பஞ்சாமிர்த வண்ணம், கோளறு பதிகமெல்லாம் ஓட விட்டு நீங்கள் அமைதியாக அமர்ந்து கேட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். உங்களால் என்ன இயலுமோ அதை நைவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த நாளை தவறு விடாமல் எம்பெருமான் முருகப்பெருமானையும் எம்பெருமான் சிவபெருமானையும் ஜோதி ஸ்வரூபமாக வழிபாடு செய்து அவர்களுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.